ஹாய் கேஸ் அம் ராஜ்குமார் ஐம் ஃப்ரீலான்ச்சர் டுடே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவி கே விஜியோடைய பர்த்டே ஃபிளெக்ஸ் பன்னர் பேஜ் டிவல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் ஸோ பேனர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும் சரிங்களா உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பேஜ் டிவிள்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டெஸ்க்ரிப்ஷன் வந்து டேரெக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன் அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் லிங்க் தான் நம்மளோடய வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குமரன் நெட்ஒர்க் டாட் காம் ஓகேங்களா அஃபிஷியல் வெப்சைட் இது இது நண்பா நம்ம இந்த ரெண்டு வெப்சைட் ரன் பண்ணிகிட்ருக்கோம் குமரன் நெட்ஒர்க் டாட் காம் அண்டு குமரன் நெட்ஒர்க் டாட் இன் சரிங்களா இந்த ரெண்டு வெப்சைக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்கலாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரெக்ட்லிங்கு வந்து கொடுத்துருக்கேன் அது யூஸ் பண்ணாத நீங்கள் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க பேஜோட சென்டர்லேயே உங்களுக்கு வந்து இந்த ஃபைல் டவுன் பண்ணுறதுக்கான டவுன்லோட் பட்டன் அண்ட் டெலகிராம் பட்டன் வந்து கொடுத்துருக்கேன் டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி ஃபைலுன்றது நீங்கள் ஃப்ரீயாக ரூம் பண்ணிக்கலாம் மறக்காம நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய டெலகிராம் செல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டுக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஃபைல் இருந்தாலும் சரி அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ ஜிபிஎல் பிஎஸ்டி மூணுமே நம்ம டெலகிராம் செலுமே இன்க்ளூட் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் ஸோ எல்லாரும் மறக்காம நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய டெலகிராம் செல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க தென் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டான குமர நெட் டாட் காம் வந்து ஒன் டைம் வந்து செக் பண்ணி பாருங்க தௌசண்ட் ப்ளஸ் ஃபைல்ஸுக்குள்ளே நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம் ஸோ டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள் Anyway, thank you for watching, please subscribe and bar.